150 எபிசோடுகளை கடந்து இப்போ நம்ம ஸ்டார் விஜயில் சூப்பராக போயிட்டுருக்க ஒரு தொடர் தான் ayyanar thunai. இதில் சேரன் கேரக்டரில் நடிக்கிற munna அவர்கள் இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சில தருணங்களை எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தார். அந்த தருணங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Actor munna அவர்கள் இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கப்பட்ட இந்த ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணி ayyanar thunai பாய்ஸ் அப்படிங்கிற ஒரு கேப்ஷனோட தான் பார்த்தீங்கன்னா பதிவிட்டிருந்தார். ரீசெண்டாக சந்தையாதா அப்படிங்கிற ஒரு கேரக்டரை சீரியலை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அனீஸோட சிஸ்டராக பார்த்தீங்கன்னா இவங்க வராங்க. இவங்க தான் சேரனோட ஜோடின்னு சொல்லப்படுது. ஸோ இவங்களுக்குள்ளே தான் கல்யாணமாகும். ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்க நிறையா பிரச்சனைகளை பார்த்திங்கன்னா உருவாக்குற மாதிரி கதைக்களம் மூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இன்னும் ஒரு சில ரசிகர்கள் பார்த்திங்கன்னா சேரனுக்கு ஒரு நல்ல பேராக கொடுங்க, வெள்ளியாலாம் அவரோட ஒய்ஃப் வர மாதிரி வந்தால் நல்லா இருக்காது சீரியல் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கருத்துக்களையும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்குள்ளே செக் பண்ணி பாருங்கள். நிறையா சின்ன திரை செய்திகள்லாம் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். செக் பண்ணி பாருங்கள். பிடிக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க.